தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமரு பூவனத்து அரணே போற்றி, உண்ணாமூலை உமையாளோடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவே தேரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வீணை வழுவா வண்ணம் அருமே. வெம்புந்திய கதிரோன்கோழி விலகும் வீரி சாரல் அம்புந்திமோம் எயிலைதவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாலுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அருமையான இந்த நல்ல நாளில் நம்முடைய சைவ பெருமக்களின் தமிழ் மக்களினுடைய பெருவிழாக விழாவாக விளங்குகிற கார்த்திகை விளக்கீடு என்ற விழாவின் நல்ல நாளில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் கார்த்திகை விளக்கீடு நாள் என்று சொல்லப்படுகின்ற கார்த்திகை தீப நாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சிறிய தந்தையார் புலவரேறு நாரா முருகவேல் அவர்கள் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே, முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே மன்னிக்கவும், கார்த்திகை விளக்கீடு என்ற தலைப்பிலே அருமையான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அதை இன்றைக்கு தீபத்தை ஒட்டி படிக்கலாம் என்று எண்ணுகிறேன். எல்லோரும் வழக்கம் போல கேட்டு மகிழ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நாட்டினுடைய நாகரிகம், பண்பாடு என்பனவற்றை உணர்வதற்கு அந்த நாட்டு மக்களால் பெரிதும் கொண்டாடப்பெறும் விழாக்கள் பெரிதும் துணை செய்வனவாகும். நாகரிகம் பெற்ற ஒரு சமுதாயம் உண்மை, அழகு, அருஞ்செயல், கலைத்திறன், அமைதி நலம் ஆகிய ஐந்து பண்புகளை சிறப்புற காட்டி திகழும் என்று அறிஞர் ஒயிட் ஹெட் என்பவர் தெரிவித்திருக்கிறார். A civilized society exhibits the five qualities of truth, beauty, adventure, art and peace என்று அவர் அட்வென்ச்சர்ஸ் இன் ஐடியாஸ் என்ற நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் குறிப்பிட்ட அந்த ஐந்து நிலைகளோடு ஆறாவதாக நாம் திருவிழாக்களையும், அதாவது ஃபெஸ்டிவல்ஸ் என்று சொல்லப்படுகிற திருவிழா கொண்டாட்டங்களையும் கூட சேர்த்து கொள்ளுதல் பொருந்தும் என்று எண்ணுகிறேன். திருவிழாக்கள் நாட்டு மக்களின் இன்ப வாழ்வையும் செல்வச் செழிப்பையும் கலை உணர்வையும் இனிய பழக்க வழக்கங்களையும் நன்கினிது உணர்த்த வல்லவனவாகும். விழாக்கள் மக்களிடையில் அன்பையும் ஒற்றுமையும் வளர்க்கின்றன. துன்பத்தையும் கவலையும் போக்கி இன்பமும் உவகையும் அளிக்கின்றன. விழா சிறப்பு என்பன ஒன்று ஒரு ஒன்று பொருட்சொற்கள். மக்கள் அன்புடன் கூடி விழைவோடு கொண்டாடுவது விழா. வாழ்க்கையில் இன்பம் கனிந்த பழச்சாறு எனலாம்படி பயன் நிரம்பி விளங்குவன சாறு. சுவையிலா பேதை மனித வாழ்வுக்கு ஓரளவேனும் சுவையூட்டி இனிமை பெருக்கி சிறப்பை அளிக்கும் நிகழ்ச்சிகளின் சிறப்பு எனப்படும். சங்ககாலங்கள் நூல்களில் சங்க நூல்களில் விழவுமலி மூதூர், சாரையர் மூதூர் என்னும் தொடர்கள் பல இடத்து பயின்று வருதலின் பண்டை தமிழ்நாட்டில் பல்வேறு விழாக்கள் நிகழ்ந்து வந்தமை உணரப்படுகிறது. இறையனார் களவியல் உரையில் ஆசிரியர் நக்கீரர் பண்டை நாளில் தமிழகத்தில் நடைபெற்று வந்த பெருவிழாக்கள் என மதுரை ஆவணி அவிட்டம், உறையூர் பங்குனி உத்திரம், கருவூர் உள்ளிவிழா முதலியவற்றை குறிப்பிட்டிருக்கிறார். கழுமலம் தந்த நற்றேர் செம்பியன் பங்குனி விழாவின் உறந்தையொடு உள்ளி விழாவின் வஞ்சியும் சிறிதே என வரும் நற்றிணைப் பாடல் இச்செய்தியினை வலியுறுத்துகிறது. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய காப்பியங்களில் புகார் நகரில் நிகழ்ந்த இந்திர விழாவை பற்றியும் நாம் அறியப்பெறுகிறோம். இங்ஙனம் பழந்தமிழ் இலக்கியங்களால் உணரப்படும் விழாக்கள் பலவற்றுள் கார்த்திகை விளக்கீடு என்ற விழச்சியும் ஒன்றாகும், விழாவும் ஒன்றாகும். தமிழகத்தின் சமய மறுமலர்ச்சி இயக்க வரலாற்றில் ஒரு சிறப்பிடம் பெற்று திகழும் திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் என்னும் இருபெரும் சான்றோர்களும் தமிழ் மக்கள் பல்வகை திருவிழாக்களை கொண்டாடி மகிழ்தற்கு பெரிதும் ஆக்கமும் ஊக்கமும் அளித்தனர் எனலாம். திருநாவுக்கரசர் திருவாரூரில் நிகழ்ந்த திரு ஆதிரை விழாவினை பெரிதும் வியந்து போற்றி முத்துவிதானம் மணிபொற்கவரி என்று தொடங்கும் திருப்பதிகம் பாடி சிறப்பித்திருக்கிறார். திருஞான சம்பந்த பெருமான் நமது சென்னை திருமயிலை திருப்பதிகத்தில் திங்கள்தோறும் முறை முறையே நடைபெறும் வெவ்வேறு திருவிழாக்களை கிளர்ந்தெடுத்து கூறியிருக்கிறார். அதன்கண் வழக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகை நாள் தளத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய் என வரும் திருப்பாடல் கார்த்திகை விழாவை பற்றி குறிப்பிட்டு அதனை தொல்கார்த்திகை திருநாள் என்று விதந்து போற்றுகிறது. இன்றைக்கு ஏறத்தாழ ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருஞான சம்பந்தரே தாமே இதனை தொல்கார்த்திகை நாள் என்று குறிப்பிடுவாராயின் கார்த்திகை விழாவின் தொன்மையும் பெருமையும் இணையவென்று எண்ணி உணரலாம். கார்த்திகை விழாவிற்கு பெண்கள் வீடுகள் தோறும் வரிசை வரிசையாக மிக பல விளக்குகளை ஏற்றி வைத்து மகிழ்வர். எனவே இதனை பெண்களுக்கு சிறப்பாக உரிய விழா என கூறலாம். மனை விளக்கம் என திகழும் மடவார்கள் இங்கனம் விளக்கு ஏற்றி வைத்து விழா அவர் அயர்தல் மிகவும் பெருத்த பொருத்தமேயாகும். கார்த்திகை விழா பெண்களுக்கு உரியதாகதலையும் அவ்விழாவிற் பெண்கள் வரிசை வரிசையாக விளக்கேற்றி வைத்து வழிபட்டு மகிழ்தலையும் தையலார் கொண்டாடும் விளக்கீடு என்று தேவாரத் தொடர் புலப்படுத்துகிறது. பெண்களுக்கு உரிய இவ்விழாவின் சிறப்பினை பெண்ணில் நல்லாள் ஆகிய ஔவை பிராட்டியார் வானம் கூர்ந்த வயங்கொளி மண்டிலம் நெருப்பெனச் சிவந்த உருப்பவிர் அங்காட்டு இலையில் மலர்ந்த முகையில் எலவம் கலிகொள் ஆயம் மலிபு தொகுவு எடுத்த அஞ்சுடரு நெடுங்கொடி பொற்பத் தோன்றி கயந்துகள் ஆகிய பயந்தபு கானம் என்று அகநானூற்றில் பாடற்பகுதியில் உவமையாக கூறி மகிழ்கின்றார். வெப்பம் மிக்க பாலை நில காட்டின்கண் சிவந்த இலவம் பூக்கள் மலர்ந்திருத்தல் மகளிர் பலரும் மகிழ்ந்து கூடி ஒளிமிக ஏற்றி வைத்த விளக்குகளின் நீண்ட பல வரிசைகளைப் போல இருக்கிறது என்பது இப்பாடலின் கருத்தாகும். பாலை நிலத்தை பற்றி பாடுங்காலும் ஔவை பிராட்டியார் தம்மை போன்ற பெண்பாளருக்கு உரிய கார்த்திகை விழாவினை இயைபுபடுத்தி பாடியிருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. தையலார் கொண்டாடும் விழா இது என்பதனை கலிகொள் ஆயம் மலிபு தொகுவு எடுத்த என்னும் தொடர் புலப்படுத்தி நிற்கிறது. ஆரவாரம் மிகுந்த மகளிர் கூட்டம் மகிழ்ந்து திரண்டு ஏற்றி வைத்த என்பது இத்தொடரின் பொருள். சிவந்த இலவம்பூக்கள் மலர்ந்திருத்தலுக்கு அழகிய விளக்குகளின் நீண்ட வரிசையின் பொலிவினை உவமையாக சுட்டி அம்சுடரு நெடுங்கொடி பொற்ப என ஔவை பிராட்டியார் அருளி செய்துள்ளமை பெரிதும் பொருத்தமாக காணப்படுகிறது. இங்ஙனமே தெய்வ நலம் கழுமும் இவ்விழாவின் சிறப்பினை தெய்வ உணவில் சிறந்து திருமுருகாற்றுப்படை அருளிய ஆசிரியர் நக்கீரர் தமது பாடல் ஒன்றில் குறிப்பிட்டிருக்கிறார். அந்திமாலை செக்கர் வானத்தில் வெண்ணிற கொங்கினங்கள் வரிசையாக பறந்து செல்லும் காட்சி முருகப்பெருமான் தமது சிவந்த மார்பில் அணிந்துள்ள முத்துமாலையைப் போல விளங்குகிறது என்னும் கருத்து அமைய, நெடுவேள் மார்பின் ஆரம்போல செவ்வாய் வானம் தீண்டி மீன் அருந்தும் பைங்கால் கொக்கினம் நிறைபறை உகப்ப என்று அருளிச் செய்யும் இயல்பினராகிய ஆசிரியர் நக்கீரர் தம் தெய்வ உணர்வின் மாட்சிமை தோன்ற மழைகால் நீங்கிய மாசு விசும்பில் குறுமுயல் மறுநிறம் கிளறமதி நிறைத்து அருமீன் சேரும் அகலிருள் நடுநாள் மருகு விளக்குறுத்து மாலை தூக்கி பழவிரல் மூதூர் பலருடன் துவன்றிய விழவுடன் அயர வருகதில் அம்ம அகநானூறில் இந்த வரிகளில் வருகிறது. இவ்விளக்கீட்டு விழாவின் இயல்பினை இனிது பாடி இன்புறுத்துகிறார் நக்கீரர். விளக்கீட்டு விழா கார்த்திகை மாதத்து கார்த்திகை நாளில் பௌர்ணமியை ஒட்டி நிகழும் என்பதனை மதி நிறைந்து அருமீன் சேரும் அகல் இருள் நடுநாள் என்று தொடரால் ஆசிரியர் நக்கீரர் புலப்படுத்தி இருத்தல் அறத்தின் அறத்தின் புற அந்த புலப்படுத்தி இருத்தல் அவர் திறன் புகழற்பாலது. இவ்வாறே பெருங்கடுங்கோ என்னும் சங்ககாலச் சான்றோரும் கார்த்திகை விழாவின் சிறப்பினை தமது கவிதைகளில் புகழ்ந்து போற்றுகின்றார். இவர் சேரமான் மரபினர். பாலைத்திணை பாடுதலில் வல்லவர். ஆதலில் சேரமான் பாலை பாடிய பெருங்கடுங்கோ எனவும் இவர் வழங்கப்பெறுகிறார். முள்முறுக்கு கோங்கு அதிரல் பாதிரி மரவம் முதலிய சிறந்த பூக்கள் பலவும் மலர்ந்து மணம் கமழ்ந்து இலங்கும் காட்டின் இயல்பு பரிவுக்கடன் பரவுக்கடன் பூண்டோரால் பலதிர நறுமலர்கள் தூவி வழிபடப் பெறும் தெய்வத்தின் திருக்கோவிலைப் போல திகழ்கிறது என்ற கருத்து அமைய, மராக மலரோடு விராயை பராகம் அணங்குடை நகரின் மணந்த பூவின் நன்றே கானம் நயவரும் அம்ம என்று அகநானூற்றில் பாடி அருளுதலால் இப்பெருந்தகையும் நக்கீரர் போல தெய்வ உணர்வின் மிக்க சிந்தை உடையவர் எனத் தெரிகிறது. இவர் தமது பாடல்களில் இரண்டு இடங்களில் கார்த்திகை விழாவினை கவின்மிக சுட்டி காட்டுகிறார். அருவியான்ற உயர்சிமை மருங்கில் பெருவிழா விளக்கம் போல பலவுடன் இலையில மலர்ந்த இலவமொடு நிலையுயர் பிறங்கல் மலையிறந்தோரே என்று ஒரு பாடலும், கண்டிரின் கண்டிசின் வாழியோ குருமகள் நுந்தை அருமீன் பயந்த அறம் செய் திங்கள் செல் சுடர் நெடுங்கொடி போல பல்பூங் கோங்கம் அணிந்த காடே என்று நற்றிணையில் ஒரு பாடலிலும் குறிப்பிடுகிறார். தலைவன் கடந்து சென்ற மலையின் கண் சிவந்த இலவம்பூக்கள் மலர்ந்திருக்கும் காட்சி, காடுகளில் கோங்க மலர்கள் பூத்து திகழும் பொலிவும் பாலை பாடிய பெருங்கடுக்கோவுக்கு கார்த்திகை விழாவின் விளக்கு வரிசைகளை நினைவூட்டுகின்றன. கார்த்திகை மாதத்தினை அருமீன் பயந்த அறம் செய் திங்கள் என்று பாலை பாடிய பெருங்கடுங்கோ பாராட்டி உரைத்திருத்தல் போற்றுதற்குரியது. தமிழ்நாடு முழுவதும் கார்த்திகை விளக்கீட்டு விழா நிகழ்கின்றது. ஆயினும் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீப விளக்கமே மிக பெரிதும் சிறப்புடையது ஆதலை குறிக்கும் நிலையில் அருவியான்ற உயர்சிமை மருங்கில் பெருவிழா விளக்கம் என பெருங்கடுங்கோ மொழிந்தருளியிருப்பது மிகவும் பொருத்தம் அமைந்து காணப்படுகிறது. இங்ஙனம் இவர் பாடியதற்கு ஏற்ப திருவண்ணாமலையில் அருவிகள் நிறைந்திருந்தமை மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை என திருஞான சம்பந்தர் தேவாரம் கூறுமாற்றானும் உணரப்பெறும். இவ்வாறு நாடு முழுவதும் மகிழ்ந்து கொண்டாடப்படும் பெருவிழாவாக பண்டை நாளில் கார்த்திகை விழா விளங்கியது என்பதனை குடத்துள் விளக்கே போல் கொம்பன்னார் காமம் புறப்படா பூந்தார் வழுதி புறப்படின் ஆபுகும் மாலை அணிமலையில் தீயே போல் நாடறி கவ்வை தரும் என வரும் முத்தொள்ளாயிரச் செய்யுள் கொண்டும் இதனை நாம் உணரலாம். தமிழகத்தில் வேறு எந்த மலையின் மீதும் தீபம் என்கிற விளக்கு ஏற்றி வைத்து போற்றும் சிறப்பும் வழக்கமும் இல்லை. ஆதலின் இதன்கண் அணிமயில் மலையில் தீ என திருவண்ணாமலை கார்த்திகை தீபமே சுட்டப்பெற்றது என்று தெளியலாம். நாடறி கவ்வை தரும் என்றதும் இவ்வுண்மையை செவ்விதின் வலியுறுத்துகிறது. இங்ஙனம் திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் நாடறிந்த ஒரு பெருவிழா நிகழ்ச்சியாக மக்கள் அன அனைவராலும் அறியப்பட்டு கொண்டாடப்பெறும் நிலையில் நிகழ்ந்து வந்தமை பற்றியே குன்றின் மேலிட்ட விளக்கு என்னும் தொடர் ஒரு பழமொழியாகவும் தமிழ்நாட்டில் வழங்கி வருதல் வள தலைப்பட்டு விட்டது எனலாம். கன்றி முதிர்ந்த கழியப்பன்னாள் செய்யினும் என்றும் சிறியார்கண் என்னானும் தோன்றாதாம் ஒன்றாய் விடினும் உயர்ந்தார் படுங்குற்றம் குன்றின் மேலிட்ட விளக்கு என முன்றுறை அரையனார் என்னும் சங்ககால முதுபெரும் புலவர் தாம் இயற்றிய பழமொழி நானூறு என்னும் சிறந்த நூலின் கண் பாடியிருத்தலும் ஈண்டு நுனித்து உணர்ந்து நோக்கத்தக்கது. தொன்று தொட்டு நாட்டு மக்கள் அனைவரும் அறிந்து உணர்ந்து உடன்பட்டு நின்றதொரு சிறந்த உண்மை மிக்க செய்தியே மக்களிடையில் பழமொழியாக வழங்கத் தலைப்படுமாதலின் குன்றின் மேல் விளக்கிடுதலாகிய திருவண்ணாமலை கார்த்திகை தீப நிகழ்ச்சியின் சிறப்பும் தொன்மையும் பெறவும் இணையது என எண்ணி உணரலாம். கார்த்திகை விளக்கீட்டு விழாவை பற்றிய குறிப்பு பதினெண்கண கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான களவழி நாற்பது என்பதன் கண்ணும் வந்திருக்கிறது. கோச்செங்கணான் என்னும் சோழ வேந்தன் கணைக்கால் இரும்பொறை என்னும் சேர மன்னனோடு பொருது, அதாவது போரிட்டு அவனை சிறையில் இட்ட பொழுது பொய்கையார் என்னும் புலவர் சோழனின் வெற்றி திறத்தினை புகழ்ந்து பாடி சேரமானை சிறை மீட்டனர் என்பர். இச்செங்க இக்கோச்செங்கணானே பெரிய புராணம் கூறும் கோச்செங்கட் சோழ நாயனார் ஆவர். இவரை இருக்கிலங்கு திருமொழிவாய் எண்தோள் ஈசற்கு எழில் மாடம் எழுபது செய்து உலகம் ஆண்ட திருக்குலத்து வளச்சோழன் என திருமங்கையாழ்வார் புகழ்ந்து போற்றியிருக்கிறார். இவ்வரசர் கழுமலம் என்னும் இடத்தில் கணைக்கால் இரும்பொறையோடு நிகழ்த்திய போரில் போர்க்களத்தில் பல இடங்களிலும் செக்கச் செவேலென இரத்தத் துளிகள் சிந்தி சிதறி கிடந்த காட்சி கார்த்திகை விழாவில் ஏற்றி வைக்கப்படும் அளவில்லாத ஒளி விளக்குகளைப் போன்றிருந்தது என பொய்கையாழ்வார் பாடுகிறார். சிவபக்தியில் சிறந்த கோச்செங்கட் சோழர்க்கு திருக்கார்த்திகை விழாவை பற்றிய செய்தியை உவமையாக அமைத்து பாடுதல் மிகவும் மகிழ்வளிக்கும் என கருதியே பொய்கையார் இங்ஙனம் அழகுற புகழ்ந்து பாடினர் போலும். ஆர்ப்பெழுந்த ஞாட்பினுள் ஆளாள் எதிர்ந்து ஓடி தாக்கி எரிதர வீழ்தரும் ஒன் குருதி கார்த்திகை சாற்றில் கழிவிளக்கை போன்றனவே. தாக்கி எரிதர வீழ்தரும் ஒன் குருதி கார்த்திகை சாற்றில் கழிவிளக்கை போன்றனவே. போர்க்கொடி தானை பொறுபுனல் நீர் நாடன் ஆர்த்து அமர் அட்ட களத்து என களவழி நாற்பது என்னும் நூலின் கண் கார்த்திகை சாற்றி கழிவிளக்கை போன்றன என வரும் ஓமையும் நாம் உணர்ந்து மகிழ்தற்குரியதாக விளங்குகிறது. சீவக சிந்தாமணி இவைகளினின்று இன்னும் சிறந்த சமண பெருங்காப்பியத்தின் கண்ணும் திருவண்ணாமலை கார்த்திகை தீப விழாவை பற்றிய குறிப்பு வருகிறது. தார்பொலி தருமதத்தன் தக்கவாறு உரைப்ப குன்றில் கார்த்திகை விளக்கிட்டு அன்ன கடிகமழ் குவளை பைந்தார் போர்த்ததன் அகலமெல்லாம் பொள்ளென வியந்து வியர்த்து பொங்கி நீர்க்கடல் மகரப் பேழ்வாய் மதனன் மற்று இதனைச் சொன்னான். மலை போன்ற மார்பில் ஒருவன் செங்குவளை மலர்களால் தொடுக்கப்பட்ட மாலையை அணிந்திருந்தமை திருவண்ணாமலை குன்றின் மீது கார்த்திகையின் போது ஏற்றி வைக்கப்படும் விளக்குகளைப் போன்று இருந்தது என்பது கருத்து. இதனால் பிற சமயத்தவர்களும் கூட கார்த்திகை விளக்கீட்டு விழாவினை சிறப்புற மதித்து போற்றியமை புலனாகிறது. இறைவன் சிவபிரான் சோதி வடிவமாய் சோதியாய் சுடராய் சூழொளி விளக்காய் திகழ்பவன். ஒளிகளுக்கெல்லாம் மூல காரணன் சிவபெருமானே யாவன். சூரியன், சந்திரன், அக்கினி ஆகிய ஒளியுடைய பொருள்களெல்லாம் தம்முடைய ஒளியை இறைவனிடமிருந்தே பெறுகின்றன. சோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழற் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்குள் வெண்ணீற்றாய் பங்கயத்து அயனுமாலறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே என்ற திருவாசகமும், ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே என திருவிசைப்பாவும், நாயகன் கண்ணயப்பால் நாயகி புதைப்ப எங்கும் பாயிருள் ஆகி மூடப் பரிந்து உலகினுக்கு நெற்றி தூய நேத்திரத்தினாலே சுடரொளி கொடுத்த பண்பின் தேயமார் ஒளிகளெல்லாம் சிவனுரு தேசேயாகும் என சிவஞான சித்தியாரும் இறைவனே எல்லா வகை ஒளிப்பொருள்களுக்கும் ஒளிதரும் பேரொளி பிழம்பாய் பிறங்கி நிற்றலை விளக்குதல் காணலாம். இவ்வுண்மையினை விளக்குவதே கார்த்திகை விளக்கீட்டு விழாவாகும். கார்த்திகை நட்சத்திரம் அக்கினியை அதிதேவதையாக உடையது என்பர். அதனால் அஃது எரி என்று பரிபாடலும் அழல் என்று புறநானூறும் வழங்குகிறது. நட்சத்திரங்களுள் கார்த்திகை மிகவும் சிறப்புடையது ஒன்று. ஒரு காலத்தில் கார்த்திகை முதலாக கொண்டே நட்சத்திரங்கள் கணக்கிடப்பட்டு வந்தன என்றும் வராகமிகிரர் என்னும் வானநூல் புலவரின் காலத்திற்கு பின்னர்தான், அதாவது கிபி ஆறாம் நூற்றாண்டுக்கு பின்னர்தான் அசுவினி என்கிற நட்சத்திரத்தை முதலாக கொண்டு கணக்கிடும் முறை வழக்கத்திற்கு வந்துவிட்டது என்றும் அறிஞர்கள் கூறுவர். புத்தர்பிரான் தோன்றி அருளிய விசாக நாளை அஸ்வினி முதலாக கணக்கிட்டு பதினாறாவதாக குறிப்பிடாமல் இருபத்தி ஏழு நான்மீன்களுள் முன்னுள்ள பதிமூன்றுக்கும் இடைநிலைப்பட்ட பதினான்காம் நான்மீனை குறிப்பிட்டு இருதிள வேனில் எரிகதிர் இடபத்து ஒருபதின் மேலும் ஒரு மூன்று சென்றபின் மீனத்திடைநிலை மீனத்தகவையின் போதித் தலைவனோடு பொருந்தித் தோன்றும் என மணிமேகலையில் சீத்தலை சாத்தனார் பாடிச் செல்லுதல் செல்லுதலால் வராகமிகிரருக்கு மிக முற்பட்ட அவர்தம் காலத்தில் கார்த்திகையே நான்மீன்களுள் முதலாவதாக கொள்ளப்பெற்றிருந்த செய்தி தெளிய வருகிறது. இவற்றால் இவ்வாற்றால் கார்த்திகையின் முதன்மையை நாம் நன்கினிது உணரலாம். இங்ஙனம் கார்த்திகையே முற்காலத்தில் முதல் நான்மீனாக கணக்கிடப் பெற்றமைக்கு கார் நாற்பது என்னும் நூலும் சான்று பகர்கிறது. நலமிகு கார்த்திகை நாட்டவரிட்ட தலைநாள் விளக்கில் தகையுடையவாகி புலமெலாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதொடு வந்த மழை. வராகமிகிரருக்கு முற்பட்ட பழங்காலத்தில் நான்மீன்கள் கார்த்திகையை முதலாக கொண்டு கணக்கிடப் பெற்று வந்தமை பற்றியே கார்த்திகை மாதத்து கார்த்திகை நான்மீனை தலைநாள் என மதுரை கண்ணங்கூத்தனார் சிறப்பித்து உரைப்பாராயினர். அன்றியும் இதன்கண் அவர் நலமிகு கார்த்திகை என விதந்து ஓதிய சிறப்பும் உணர்ந்து உணர்ந்து மகிழத்தக்கதாகும். இறைவன் பேரொளி பிழம்பாக பிறங்கும் பெற்றியை அறிவுறுத்தும் வகையில் நிகழ்த்த பெறும் திருவண்ணாமலை கார்த்திகை தீப விழாவின் சிறப்பினை நினைவு கூர்ந்தே மாணிக்கவாசகர் தாம் திருவண்ணாமலையில் அருளிய திருவெம்பாவையினை ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி எனத் தொடங்கி அருளியிருக்கிறார் போலும். வட இந்தியாவில் முதலில் சமண சமய சார்புடையதாக விளங்கி பின்னர் இந்து சமயத்தினர் என்போர் அனைவராலும் தழுவிக்கொள்ளப் பெற்ற தீபாவளி தீபம் கூட்டல் ஆவளி விளக்கு வரிசை திருநாள் தமிழ்நாட்டில் நெடுங்காலமாக தொன்று தொட்டு நிகழ்ந்து வரும் கார்த்திகை விளக்கீட்டு விழாவை போன்றது ஒன்றேயாகும்.
துறைமங்கலம் சிவப்பிரகாச சுவாமிகள் என்னும் பெரும் கவிஞர் தாம் திருவண்ணாமலையின் மீது பாடியருளிய சோணசைல மாலையில் பிறவிக்கடலை கடந்து முத்தியாகிய கரையில் சேர விரும்புவோர் வழி தெரியாமையால் ஏற்படும் திகைப்பு நீங்கி தமது தவ ஒழுக்கமாகிய கப்பலை மேற்கொண்டு செலுத்தி உய்யும் பொருட்டு ஒரு கலங்கரை விளக்கைப் போல உயர்ந்து எழுந்து ஒளிதந்து விளங்குவது திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் என்னும் கருத்து அமையப்பாடுகிறார். பிறவி கடலை குறிக்கும், முத்தி கரையை குறிக்கும், உலகியல் வழி தெரியாததை குறிக்கும், மயக்கம் திகைப்பை குறிக்கிறது, தவ ஒழுக்கம் கப்பலை குறிக்கிறது, திருவண்ணாமலை தீபத்தம்பத்தை குறிக்கிறது, கார்த்திகை தீபம் கலங்கரை விளக்கை குறிக்கிறது என அமைகிற முறையில் அழகிய இனிய உருவகம் செய்து அவர் பாடியிருக்கும் திறம் வியந்து வியந்து மகிழ்தற்குரியதாகும். துவக்கர அறிந்து பிறக்கும் ஆரூரும் துயர்ந்திட தடைந்து காண் மன்றும் உவப்புடன் நிலைத்து மரிக்கும் ஓர்பதியும் ஒக்குமோ நினைக்கும் நின் நின் நகரை பவக்கடல் கடந்து முத்தியங்கரையில் படர்பவர் திகைப்பர நோக்கி தவக்கலம் நடத்த உயர்ந்தெழும் சோண சைலனே கைலை நாயகனே என்று பாடுகிறார். இறைவன் ஒளிவடிவமாக திகழ்கிறான் என்னும் கொள்கை எல்லா சமயத்தாரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க சிறந்ததொரு பேருண்மையே ஆகும். ஒளியை விரும்பாதார் உலகத்தில் யாரேனும் உளரோ? ஆதலின் கார்த்திகை விளக்கீட்டு விழா யாவருமே கொண்டாடி இறைவனை வழிபட்டு உய்ய தகுந்ததொரு சிறந்த விழாவாகும் என்பதில் பிழையில்லை. எனவே கார்த்திகை திருநாளில் ஒளிவடிவாக திகழும் இறைவனை உலகுயிர்களெல்லாம் இடம் இடர் தீர்ந்து நலம் பெறும் பொருட்டு மனம் மொழி மெய்களால் வணங்கி வழிபட்டு நாம் மகிழ்வோமாக என்று இந்த கட்டுரையை அவர் நிறைவு செய்திருக்கிறார். தமிழக விழாக்களிலேயே மிகச்சிறந்த விழாவாக, ஒளியேற்றுகிற விழாவாக, ஒளிவடிவாக விளங்குகிற பெருமானை ஒளியேற்றி வழிபடுகிற ஒரு பெரும் திருவிழாவாக தமிழர்களிடையே, குறிப்பாக சைவர்களிடையே அது அமைந்திருப்பது. அப்படிப்பட்ட அந்த வழிபாட்டை, அந்த கார்த்திகை விளக்கீடு நாள் விழாவை தமிழர்கள் அனைவரும் மிகச்சிறப்பாக கொண்டாட வேண்டும். அது வாய்ப்பு இருக்குமானால் திருவண்ணாமலை சென்று வழிபாடு செய்வதோடு, வாய்ப்பு இல்லாத அன்பர்கள் அவரவர் இல்லங்களிலே அதிகமான விளக்குகளை ஏற்றி வைத்து இறைவனை ஒளிவடிவமாக இல்லங்களிலே எழுந்தருளச் செய்து அந்த பெருமானை வணங்கி எல்லா நலங்களையும் பெற்று வாழ்வோம் என்று சொல்லி, நல்ல இந்த நாளில் இந்த கார்த்திகை விளக்கீடு என்ற என்னுடைய சிறிய தந்தையார் புலவரேறு சைவ சித்தாந்த சான்றோர் முருகவேளை அவர் எழுதிய அந்த கட்டுரையை படிக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இறைவனுக்கும் குருவருளுக்கும் திருவருளுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்து, தீபத் திருநாள் என்று சொல்லப்படுகிற கார்த்திகை தீப விளக்கீடு நாள் வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு உங்களுக்கு தெரிவித்து இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமரு பூவனத்து அரணே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, அருள் தரும் உண்ணாமுலையம்மை உடனாய அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.